இந்து சமயத்தில் மொத்தம் பதினெட்டு புராணங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று கந்தபுராணம். வாசகர்களின் வசதிக்காக இப்போது இந்த கதை வடிவில் கேட்போம். அசுரகுரு சுக்ராச்சாரியார் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அசுரகுலத்தை எவ்வளவு முயன்றாலும் தேவர்களின் புகழ்நிலைக்கு உயர்த்த முடியவில்லை. ஆனால் இப்போது காலம் அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. தக்ஷனின் யாகத்தில் சிவன் பங்கேற்காத போது சிவனின் காவலரான நந்திதேவர் அனுமதியின்றி கலந்து கொண்ட தேவர்களை கண்டித்தார். அவர்களின் சக்தியும் இழந்தது. தேவர்கள் பலவீனமடைந்திருந்தார்கள். அது அசுரகுல வெற்றிக் கொடியை நாட்ட வேண்டிய நேரம். தாக்ஷாயணி தன் தந்தை தக்ஷனை அசுரனாகும்படி சபித்திருந்தாள். அந்த தக்ஷன் அடுத்த பிறவியில் அசுரகுலத்தில் பிறக்கட்டும். இதுவே சுக்ராச்சாரியாரின் திட்டத்தின் அடிப்படை. அவர் பிரம்மாவின் புத்திரரான காசியபருக்கும் அவரது தர்மபத்தினியான அதித்திக்கும் பிறந்த அசுர குழந்தைகள் அறுபத்தாறு கோடி பேரின் எதிர்காலத்தையும் திட்டமிட்டார். அந்த திட்டத்தை செயல்படுத்த முதலாவது அசுரராகிய அசுரேந்திரனின் மகள் சுரசையை தேர்ந்தெடுத்தார். அவள் சுக்ராச்சாரியாருக்கு மிகுந்த பக்தியுடன் பணியாற்றுவாள். அவளுக்கு பல கலைகள் கற்றுத்தந்து பெயரையும் மாயா என மாற்றினார். சுக்ராச்சாரியார் கூறினார், மாயா, நம் குலம் தழைக்க வேண்டும் என்பது உன் தந்தையின் விருப்பம். தேவர்கள் தொடர்ந்து நம்மை அழிக்கிறார்கள். இந்த அழிவை தடுக்க நீயே சக்தி வாய்ந்தவள். நீ காசியபரை மயக்க வேண்டும். அதுவே நம் வெற்றியின் தொடக்கம். மாயா குருவின் கட்டளையை ஏற்றாள். அவள் தன் தந்தை அசுரேந்திரனிடம் இதை சொன்னாள். அவனும் மகளை ஆசீர்வதித்து அனுப்பினான். மாயா காசியபர் இருந்த கானகத்துக்குச் சென்றாள். தன் மாய சக்தியால் புதிய மாளிகைகளை உருவாக்கினார். அழகிய நந்தவனத்தை அமைத்தாள். மணம் பொங்கும் மலர்கள், தங்கக் கம்பங்களாலான அரண்மனைகள். அந்த இடம் தெய்வீகமாக மாறியது. அவள் அங்கேயே தங்கியிருந்தாள். சில நாட்களில் காசியபர் அந்த கானகத்துக்குச் சென்றார். அந்த இடம் எவ்வளவு அழகாக மாறியிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். இது விஷ்ணுவின் மாயையா அல்லது பிரம்மா தன் பிரம்மலோகத்தை இங்கே கொண்டு வந்தாரா என்று நினைத்தார். அவர் மாளிகைக்குள் சென்றார். அங்கே ஒரு அழகான இளம்பெண் மாயா பட்டாம்பூச்சிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளின் மான் போன்ற நடை, அவளின் மெல்லிய சிரிப்பு, அவை காசியபரின் மனதை கொள்ளையடித்தன. இவளைப் போன்ற அழகியை நான் இதுவரை கண்டதில்லை என்று அவர் நினைத்தார். இவளோடு வாழ்ந்தால் போதும் என்று ஆசைப்பட்டார். காசியபர் அவளிடம் சென்று கேட்டார், அழகியே, நீ யார்? இந்த மாளிகை எப்படி வந்தது? உன் அழகால் என் மனம் கலங்குகிறது.
மாயா மெதுவாக பேசினாள். தவசீலரே, நான் இங்கு நீண்ட காலமாக வசிப்பவள். இந்த மாளிகைகள் எப்படி வந்தன எனக்கு தெரியாது. யாரும் இல்லாததால் இங்கு தங்கியிருந்தேன். நீங்கள் முனிவர். என் அழகை வர்ணிப்பதில் நியாயமில்லை. அவள் சிரித்தாள். காசியபர் வற்புறுத்தினார். ஆனால் மாயா மாயையல்லவா, மறைந்துவிட்டாள். அவள் காணாமல் போனவுடன் காசியபர் துன்பத்தில் திளைத்தார். அழகியே, எங்கே போனாய்? நீ இல்லாமல் வாழ முடியாது என்று அழுதார். பசி தாகம் மறந்து அவளையே நினைத்து கிடந்தார். மன்மதனின் வலைக்குள் சிக்கிய பிறகு தவசீலனாயினும் மனிதனாயினும் வேறுபாடில்லை. அந்த நேரத்தில் அவள் மீண்டும் தோன்றினாள். காசியபர் ஆனந்தத்தில் அவளை நோக்கி ஓடினார். தான் பிரம்மபுத்திரன் என்பதையும் மறந்து அவளது கால்களில் விழுந்தார். அவ்வாறே தொடங்கியது மாயையின் மாய உலகம். கந்த புராணத்தின் முழு கதையையும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ச்சி வருகிறது.